ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் பாரதி. நான் படித்த கதைகளை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு வரேன். அந்த வரிசையில் இப்போ பார்க்க போகிற இந்த கதை காதல். ஸ்ரீதர், உங்களோடு பேசணும் என்று குறுக்கிட்டவளை வியப்போடு பார்த்தேன். இன்று மாலை மாப்பிள்ளை கோலத்தில் காரில் ஊர்வலம் வரப்போகும் என்னிடம் இவளுக்கு என்ன அப்படி முக்கியமான பேச்சு இருக்கும்? புரியாமல் சுதாவை பார்த்தேன். ப்ளீஸ், எனக்காக ஒரு 5 நிமிஷம் ஒதுக்குங்க, நான் தனிமையில் உங்ககிட்ட பேசணும் என்று கண்களை விரித்து கெஞ்சியவளை தட்ட முடியாமல் நின்றேன். அருகில் கோயில் இருந்ததால் அதற்குள் நுழைந்து ஒதுக்குப்புறமாய் அமர்ந்தோம். இப்போது யாராவது என்னை இவளுடன் பார்த்தால் என்று என்ன நினைப்பார்கள் என்ற பயம் தோன்றியது. நாளை நான் பூமாவின் கணவன். இன்று இவளுடன் இப்படி தனிமையாக வந்தது தவறு இல்லையா என்று அலுப்பு மனதுக்குள் ஓடியது. இவளை தனிமையில் சந்தித்து பேச எத்தனை முறை முயன்றிருப்பேன். இவளை காதலித்து என்னமாய் உருகியிருக்கிறேன். அப்போதெல்லாம் நிராகரித்துவிட்டு இப்போது வேலை கெட்ட நேரத்தில் என்ன பேச்சு என்னிடம் இவளுக்கு? ஸ்ரீதர் என்று அழைத்தவளை நேராக பார்த்தேன். முகம் குலைந்து கண்ணில் நீர் திரண்டிருந்தது. என்ன அழகான முகம், ஓவியம் போல். சட், இது தப்பு என்று மனம் எச்சரித்தது. நான் ஒரு முட்டாள் ஸ்ரீதர் என்றவளை வியப்புடன் பார்த்தேன். நீங்க என்னை சுற்றி சுற்றி வந்தப்ப அலட்சியப்படுத்தினேன். இது என் கர்வத்தினால்தான். என் பின்னாடியும் ஒரு இளைஞன் அலையிறான் பாருன்னு தோழிகளிடம் அலட்டிக்காகத்தான் இப்படி செஞ்சேன். நீங்க என்னை தொடர்ந்து வந்ததை தொந்தரவுன்னு சொன்னேன். வேற வேலை இல்லாத வெட்டி பயல்னு கிண்டல் கூட செஞ்சேன். அவள் சொன்ன அவமானங்களை எல்லாம் தாங்கியும் அவளை காதலித்தேன். ஆனால் எதற்கும் ஒரு கால அளவு உண்டல்லவா? வீட்டில் பெற்றோர் அவசரப்படுத்தவே மனதை கஷ்டப்பட்டு திசை திருப்பி இந்த திருமணத்திற்கு சம்மதித்தேன். ஆனால் ஸ்ரீதர், நீங்க என்னை விட்டுட்டு வேற பெண்ணை திருமணம் செஞ்சுக்க போறது தெரிஞ்சதும் மனசுக்குள்ளே கனம். என்னோட அலட்சியமும் கர்வமும் என்னை குடைய ஆரம்பிச்சது. என்னை அறியாமலேயே உங்களை நான் காதலிக்கிற உண்மையை உணர்ந்தேன். ஆனாலும் மனசை கட்டுப்படுத்திக்க முயன்றேன். நான் எவ்வளவு பிடிவாதமா உங்களை மறக்க முயல்கிறேனோ அதை விட அதிக பிடிவாதமா என் உள்ளம் உங்கள் மேல் அன்பு செலுத்துறது புரிஞ்சது. என்னோட இத்தனை நாள் அலட்சியம் போலியா போட்டுக்கிட்ட வேலின்னு தெரிஞ்சது. சுதா, உணர்ச்சி வசப்படாத, யதார்த்தமா யோசி. நாளைக்கு நான் பூமாவை கைப்பிடிக்க போறேன். பத்திரிகை அடிச்சு எல்லா ஏற்பாடும் முடிஞ்சிருச்சு. பெண் வீட்டுக்காரங்க இத்தனை நேரம் கல்யாண மண்டபத்துக்கு கூட போயிருப்பாங்க. இந்த நிலைமையில நான் எப்படி பின்வாங்குறது? மற்றவர்களை விடுங்க, நீங்க என்னை விரும்புறீங்களா இல்லையா என்றவளின் கண்ணோடு கண் நோக்கினேன். பெருமூச்சு விட்டேன். இதோ பாருங்க, நான் பேசுறேன். பெண்ணை பார்த்து இரண்டு பக்கத்து பெற்றோர்களிடமும் நானே பேசி சம்மதிக்க வைக்கிறேன். நல்லா இருக்காது சுதா, அது இந்த பூமா நிலையில் நீ இருந்தால் எவ்வளவு ஏமாற்றமாயிருக்கும் இதுன்னு நினைச்சு பாரு. நான் கொஞ்சம் சுயநலமாய் நடக்க விரும்புகிறேன். மௌனித்தேன். இதோ பாருங்க, எந்த எதிர்ப்பையும் நான் சமாளிக்கிறேன், கிளம்புங்க என்று கையை பிடித்து இழுத்தாள். அவள் பிடிவாதத்தின் முன் நான் தோற்றேனோ இல்லை மனதில் அவள் மேல் உள்ள ஆசையில் பேசாமல் இருந்தேனா தெரியாது. அவள் முன் செல்ல தொடர்ந்தேன். என் பெற்றோரை நினைத்து பயமாயிருந்தது. அதைவிட பூமாவை நினைத்து வருத்தமாயிருந்தது. என்னை வைத்து எத்தனை கனவுகளை வளர்த்து கொண்டாளோ பாவம். மன நிறைய தயக்கத்துடன் நடந்தேன். பெண்ணின் அப்பாவுக்கு எத்தனை பெரிய அதிர்ச்சியாய் இருக்கும் இது. கோபத்தில் திட்டுவாரோ இல்லை அதற்கு மேலே போய் அரிவாளை எடுத்து விடுவாரோ?
நான் செய்வது பச்சை துரோகம் என்று தெரிந்தும் எப்படி சுதாவை பின்தொடர்கிறேன்? மண்டபத்தின் வாசலிலேயே பூமாவின் பெற்றோரும் சிலரும் நிற்பது தெரிந்தது. ஏன் அவர்களிடம் ஒரு பதற்றமும் கவலையும் கோபமும் தெரிகிறது? ஒருவேளை கோவிலில் எங்களை பார்த்துவிட்டு யாராவது வந்து சொல்லியிருப்பார்களோ? தயங்கியபடி அவர்களை நெருங்கினேன். மனசாட்சி வேறு முள்ளாய் உறுத்தியது. எனக்கு 2 அடி முன் சுதா. என்னை பார்த்தார் பூமாவின் அப்பா. அவர் முகம் இறுகி பாறை போல் இருந்தது. எதுவும் பேச தோன்றாமல் நானும் அவரை பார்த்தபடி நின்றேன். மன்னிச்சுக்கங்க மாப்பிள்ள, என் மகள் இப்படி ஓடுகாலியா இருப்பான்னு நினைச்சு கூட பார்க்கல என்று கதறியபடி என் கைகளை பற்றி கொண்டார். இந்த மாதிரி திருப்பங்கள் எத்தனை நீங்கள் பார்த்துருக்குறீங்க? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு கதையோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you.